ஓம் சரவணபவா. ஓம் சண்முகாய நமக. ஓம் ஸ்கந்தாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருளால் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய கந்த புராணம் நிறைவு பகுதியை நெருங்கிக் கொண்டிருப்பது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதியில் கடைசி பகுதியான தக்ஷகாண்டத்தில் இருபத்தி நான்கு வள்ளியம்மை திருமண படலம் எழுபத்தி ஒன்று முதல் நூற்றி நாற்பது வரை உள்ள திருவுத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் வள்ளியம்மை திருமணப்படலம். பாரிரும் கூந்தல் நல்லாய் மதிதளர்வேனு குன்றன் பேரினை உரைத்தி மற்றுன் பேரினை உரையாய் என்னின் ஊரினை உரைத்தி ஊரும் உரைத்திட முடியாதென்னில் சீரியனின் சீரூர்க்குச் செல்வழி உரைத்தி என்றான். மொழியொன்று புகலாயாயின் முறுவலும் புரியாயாயின் விழியொன்று நோக்காயாயின் விரதமிக்குழல்வேன் உய்யும் வழியொன்று காட்டாயாயின் மனமும் சற்றுருகாயாயின் பழியொன்று நின் பாற்சூழும் பராமுகம் தவிர்தி என்றான். உலைப்படு மெழுகதென்ன உருகியே ஒருத்தி காதல் வலைப்படுகின்றான் போல வருந்தியே இறங்கா நின்றான். கலைப்படு மதிய புத்தேள் கலங்கலம் புனலில் தோன்றி அலைப்படு தன்னை தன்றோ ஆறுமுகன் ஆடல் எல்லாம். செய்யவன் குமரி முன்னன் திருநெடுங்குமரன் நின்று மையலின் மிகுதி காட்டி மற்றிவை பகரும் எல்லை எய்யுடன் உளியம் வேழம் எரிதர விரலை யூத ஒய்யென எயினர் சூழ ஒரு தனித்தாதை வந்தான்.
ஆங்கது காலை தன்னின் அடிமுதல் மறைகளாக ஓங்கிய நடுவண் எல்லாம் உயர் சிவ நூலதாக பாங்கமர் கவடு முற்றும் பல்கலையாகத்தானோர் வேங்கையின் உருவமாகி வேல் படை வீரன் நின்றான். கானவர் முதல்வன் ஆங்கே கதுமென வந்து தங்கள் மானினி தன்னைக் கண்டு வள்ளியங்கிழங்கு மாவும் தேனொடு கடமான் பாலும் திற்றுகள் பிறவு நல்கி ஏனலம் புனத்தில் நின்ற யாணர் வேங்கையினை கண்டான். ஆங்கவன் அயலாய் நின்ற அடுதொழில் மறவரானோர் வேங்கையின் நிலைமை நோக்கி விம்மித நீரராகி ஈங்கிது முன்னுற்றன்றால் இத்துணை புகுந்தவாற்றால் தீங்கு வந்திடுதல் திண்ணம் என்றனர் வெகுளித்தீயார். எரித்தரு கதிரை மாற்றும் இரு நிழல் கனியை இன்னே முறித்திடுவீர்கள் என்பார் முதலொடு வீழச் சூழ பறித்திடுவீர்கள் என்பார் பராரையை கணிச்சி தன்னால் தரித்திடுவீர்கள் என்பார் தாழ்கலீர் சற்றுமென்பார். இங்கிவை உரைக்கும் தீயோர் யாரையும் விலக்கி மன்னன் நங்கை தன் வதனம் பாரா நறுமலர் வேங்கையொன்று செங்குரல் ஏனர் பைங்கூழ் செறிதரு புனத்தின் மாடே தங்கியதென்னை கொல்லோ சாற்றுதி சரதம் என்றான். தந்தையாங்குரைத்தல் கேளா தையலும் வெறுவி ஈது வாந்தவாறுணர்கிலேன் யான் மாயம் போல் தோன்றிற்றையா முந்தை நாளில்லாதொன்று புதுவதாய் முளைத்ததென்னா சிந்தை மேல் நடுக்கமெய்தி இருந்தனன் செயலிதென்றாள். என்றிவை சொற்ற பின் ஏந்திழை அஞ்சேல் நன்றிவன் வைகுதி நான் மலர் வேங்கை இன்றுணையாயிவன் எய்திய தென்னா குன்றுவன் வேடர் குழாத்தொடு போனான். போனது கண்டு புனத்திடை வேங்கையானதொரு தன்மையை ஐயன் அகன்று கானவர் தம் மகள் காண்பகை தொல்லை மானுடனல் வடிவம் கொடு நின்றான். தொல்லையின் உருக்கொடு தோன்றி நின்றவேள் எல்லையில் மையலுற்றிறங்குவானென அல்லிவர் கூந்தலாள் அருகு நிற்புரி நல்லருளால் இவை நவிரல் மேயினான். கோங்கென வளர்முலைக் குறவர் பாவையே ஈங்குனை அடைந்தனன் எனக்கு நின்னிரு பூங்கழல் அல்லது புகழொன்றில்லையால் நீங்கலன் நீங்கலன் நின்னை என்றுமே. மாவியல் கருங்கணாய் மற்று நின்றனை பாவியன் நீங்கியே படர வல்லனோ ஆவியை அகன்று மெய்யறிவு கொண்டெழி போவது கொல்லிது புகழ வேண்டுமே.
மைதிகள் கருங்கணின் வலைப்பட்டேற்கருள் செய்திடலன்றியே சிறை கணித்தனை உய்திரம் வேறென குலகொல் ஈண்டு நின் கைதனில் இவ்வுயிர் காத்து கோடியால் கோடிவர் நெடுவரை குறவர் மாது நீ ஆடிய சுனையதாய் அணியும் சாந்தமாய் சூடிய மலர்களாய்த் தோயப் பெற்றிலேன் வாடினன் இனி செய்யும் வண்ணம் யாவதே. புல்லிது புல்லிது புனத்தை காத்திடல் மெல்லியல் வருதியால் விண்ணின் பால் வரும் வல்லியர் யாவரும் வணங்கி வாழ்த்திட தொல்லியல் வழாவளம் துய்ப்ப நல்குவேன் என்றிவை பல பல இசைத்து நிற்றலும் குன்றுவர் மடக்கொடி குமரன் சிந்தையில் ஒன்றிய கருத்தினை உற்று நோக்கியே நன்று இவர் திறமென நாணிக் கூறுவாள். இழிகுலமாகிய எயினர் பாவை நான் முழுதுலகருள் புரி முதல்வர் நீரனை தழுவுதல் உன்னியே தாழ்ச்சி செப்புதல் பழியதுவேயலால் பான்மைத்தாகுமோ. இலை முதிர் ஏனல் காத்திருக்கும் பேதையான் உலகருள் இறைவர் நீர் உளமயங்கியன் கலவியை விரும்புதல் கடனதன்றரோ. புலியது பசியுரில் புல்லும் துய்க்குமோ? புலியது பசியுரில் புல்லும் துய்க்குமோ? என்றிவை பல பலவும் ஏந்திழை அம்பா நின்ற பொழுதத்தில் அவள் நெஞ்சம் வெறுக்கொள்ள மென்று கெழு தொண்டகம் வியன் துடியம்ப குன்றிறைவன் வேட்டுவர் குழாத்தினொடும் வந்தான். வந்தபடி கண்டு மடமான் நடு நடுங்கி சிந்தை வெறுவிக் கடவுள் செய்ய முக நோக்கி வெந்திரல்குள் வேடுவர்கள் வெய்யறிவன் நில்லா துய்ந்திட நினைந்து கடிதோடும் இனி என்றாள். ஓடுமினி என்றவள் உரைத்த மொழி கேளா நீடு மகிழ் வெய்தியவன் நின்ற குமரேசன் நாடு புகழ் செய்வனெனி நற்றவவிருத்த வேடமது கொண்டு வரும் வேடரெதிர் சென்றான். சென்று கிழவோன் குறவர் செம்மலெதிர் நண்ணி நின்று பரிவோடு திருநீருதனை நல்கி வன்றிகல் மிகுத்திடுக வாகை பெரிதாக இன்றியமையாத வளன் எய்திடுக என்றான். பூதியினை அன்பொடு புரிந்த குரவன் தன் பாதமலர் கை கொடு பணிந்து குரமன்னன் மேதகம் இவ்வெற்பினில் விருத்தரென வந்தீர் ஓதிடுதீர் வேண்டியதை ஒல்லை தனில் என்றான். ஆண் தொழிலின் மேதகைய அண்ணல் இது கேண்மோ நீண்ட கனி மூப்பகல நெஞ்சமருள் நீங்க ஈண்டு நும் வரை குமரி எய்தி இனிதாட வேண்டி வருகின்ற நன்மெலிந்து கடிதென்றான்.
நற்றவன் மொழியைக் கேளா நன்று நீர் நவின்ற தீர்த்தம் நிற்றலுமாடி எங்கள் நேரிழைய தமியளாகி உற்றனள் அவளுக்கெந்தை ஒரு தனி துணையதாகி மற்றிவன் இருத்து என்ன அழகிதாம் மன்னவென்றான். இணையதோர் பொழுதில் தந்தை ஏந்திழை தன் பாலேகி தினையொடு கிழங்கு மாவும் தீங்கனி பிறவும் நல்கி அனையவள் துணையதாக அருந்தவன் தன்னை வைத்து வனை கழல் எயினரோடும் வல்லையின் மீண்டு போனான். போனது முதியோன் கண்டு புனையிழை தன்னை நோக்கி நான் இனி செய்வதென் கொல் நலிவது பசினோ என்ன, தேனொடு கனியும் மாவும் செங்கையிற் கொடுப்ப கொண்டு வேனிலும் முடுகிற்றும் நீர் விடாய் பெரிதுடையேன் என்றான். செப்புறும் மனைய மாற்றம் சேயிழை கிழத்தி கேளா இப்புற வரைக்கும் அப்பால் எழுவரை கடந்ததற்பின் உப்புறம் இருந்ததெந்தாய் ஒரு சுனை யாங்கனேகி வெப்புறல் இன்றித் தென்னீர் மிசைந்து பின் வருதிரென்றாள். பூட்டுவார் சிலை கை வேடர் பூவையே புலர்ந்து தென்னீர் வேட்டனன் விருத்தன் வெற்பில் வியநெறி சிறிதும் தேரேன் தாட்டுணை வருந்துமென்று தாழ்த்திடாதொல்லை ஏகி காட்டு தீசுனை நீரென்றான் ஆறுமுகம் கரந்த கள்வன். முருகனதுரையை அந்த மொய்குழல் வினவி எந்தாய் வருகென அழைத்து முன் போய் வரையலாம் கடந்து சென்று விரை கமழ் சுனை நீர் காட்ட வேனிலால் வெதும்பினான் போல் பருகினன் பருகிப் பின்னர் இஃதொன்று பகர்தலுற்றான். ஆகத்தை வருத்துகின்றாரும் பசி அவித்தாய் தென்னீர் தாகத்தை அவித்தாய் இன்னும் தவிர்ந்தில தளர்ச்சி மன்னோ. மேகத்தை அணைய கூந்தல் மெல்லியல் வினையேன் கொண்ட மோகத்தை தனித்தியாயின் முடிந்ததென் குறையது என்றான். ஈரில் முதியோன் இறங்கி இறந்து குறை கூறி மதிமயங்கி கும்பிட்டு நின்றளவில் நாறு மலர் கூந்தல் நங்கை நகைத்துயிர்த்து சீறி நடுநடுங்கி இவ்வாறு செப்புகின்றாள். மேலாகிய தவத்தோர் வேடம் தனை பூண்டு இங்கு ஏலாதனவே இயற்றி நீர் யார் விழிக்கும் பாலாகித் தோன்றிப் பருகினாராவி கொள்ளும் ஆலால நீர் மைத்தோ ஐயர் இயற்கையதே.
பொய்த்திணைகள் காப்பேனை கோதிலா மாதவத்தீர் மெய் தழுவ உன்னி விளம்பாதன விளம்பி கை தொழுது நிற்றல் கடனன்று காணவரி செய்கைதனை அறியின் தீதாய் முடிந்திடுமே. நத்துப்புரை முடியீர் நல்லுணர்வு சற்று மெலீர் எத்துக்கு மூத்தீர் இழிகுலத்தேன் தன்னை வெஹி பித்துக் கொண்டார் போல் பிதற்று வீரிவ்வேடர் கொத்துக்கெலாமோர் கொடும் பழியை செய்தீரே. சேவலாய் வைகும் திணைப்புனத்திற் புள்ளினுடன் மாவெலாம் கூடி வளர் பைங்குரல் கவரும் நாவலோய் நீரும் நடந்தருளும் நான் முந்திப் போவனால் என்று புனையிழையாள் போந்தனளே. பொன்னே அனையாள் முன் போகும் திரள் நோக்கி என்னே இனி செய்வதென்றிறங்கி எம்பெருமான் தன்னேரிலாதமரும் தந்தி முகத்தெந்தைதனை முன்னே வருவாய் முதல்வாய் என நினைந்தான். அந்த பொழுதில் அருமாமுகற்கிறங்கி முந்திப் படர்கின்ற மொய்குழலாள் முன்னாக தந்திக் கடவுள் தனிவாரணப் பொறுப்பு வந்துற்றதம்மா மறிகடலே போல் முழங்கி. அவ்வேளையில் வள்ளி அச்சமொடு மீண்டு தவ பொய் வேடம் கொண்டு நின்ற புங்கவன் தன் பாலணுகி இவ்வேழம் காத்தருள்க எந்தை நீர் சொற்றபடி செய்வேன் என ஒரு பால் சேர்ந்து தழி கொண்டனளே. அன்னதொரு காலை அருமாமுகக் கடவுள் முன்னொரு சார் வந்து முதுகளிற்றின் கோடொற்ற பின்னொரு சார் வந்து பிடியின் மறுப்பூன்ற இந்நடுவே நின்றான் ஏருள் வயிரத் தூணே போல். கந்த முருகன் கடவுட்களிருதனை வந்தனைகள் செய்து வழுத்தி நீ வந்திடலால் புந்தி மயல் தீர்ந்தேன் புனை இழையும் சேர்ந்தனளால் எந்தை பெருமான் எழுந்தருள்க மீண்டென்றான். என்னும் அளவில் இனிதென்று யானை முகமுன் இளவல் ஏக முகமாருடைய பிரான் கன்னிதனையோர் கடி காவினிற் கலந்து துன்னு கருணை செய்து தொல்லுருவம் காட்டினனே. முன்னான்கு தோளும் முகங்களோர் மூவிரண்டும் கொன்னார்வை வேலும் குலிசமுமேனைப் படையும் பொன்னார் மணிமயிலுமாகப் புனக்குறவர் மின்னாள் கண் காண வெளி நின்றனன் விரலோன். கூறார் நெடுவேல் குமரன் திருகுருவை பாரா வணங்கா பரவலுரா விம்மிதமும் சேரா நடுநடுங்கா செங்கை குவியாவியரா ஆராத காதலுரா அம்மை இது ஓதுகின்றாள். மின்னே அனைய சுடர்வேலவரே இவ்வுருவம் முன்னே நீர் காட்டி முயங்காமல் இத்துணையும் கொன்னே கழித்தீர் கொடியேன் செய் குற்றமெலாம் இன்னே தனித்தே என்னை ஆண்டு கொள்ளுமென்றாள்.
உம்மை அதனில் உலகமுண்டோன் தன் மகள் நீ நம்மை அணையும் வகை நற்றவம் செய்தாயதனால் இம்மை தனில் உன்னை எய்தினோம் என்றெங்கள் அம்மை தனைத் தழுவி ஐயன் அருள் புரிந்தான். எங்கள் முதல்வன் இறைவிதனை நோக்கி உங்கள் புனன் தன்னில் உறைந்திட முன்னே குதியால் மங்கை நல்லாயாமும் வருவோம் என உரைப்ப அங்கண் விடை கொண்டடி பணிந்து போயினளே. பாங்கிய சிலை நுதல் வள்ளி என்பவள் பூங்குரல் ஏனலம் புனத்துளேகியே ஆங்கனம் இருத்தலும் அயற் புனத்தமர் பாங்கி வந்தடிமுறை பணிந்து நண்ணினாள். நாற்றமும் தோற்றமும் நவிலொழுக்கமும் மாற்றமும் செய்கையும் மனமும் மற்றதும் வேற்றுமையாதலும் விளைவு நோக்கியே தேற்றமொடு இகுளையங்கினைய செப்புவாள். இப்புனம் அழிதரையங்கன் ஏகினை செப்புதினி எனத் தெரிவை நாணுரா அப்புறமென் சுனையாடப் போந்தனன் வெப்புறும் வேனிலால் மெலிந்தியான் என்றாள். மை விழி சிவப்பவும் வாய் வெளுப்பவும் மெய்வியர் வடையவும் நகிலம் விம்மவும் கைவளை நெகிழவும் காட்டும் தன் சுனை எவ்விடை இருந்துளதி அம்புவா என்றாள். சொற்றிடும் இகுளையைச் சுளித்து நோக்கிய உற்றிடு துணையதா உனையுட்கொண்டியான் மற்ற இவன் இருந்தனன் வந்தனக்குமோர் குற்றமதுரைத்தனை கொடியை நீ என்றாள். பாங்கியும் தலைவியும் பகர்ந்து மற்றிவை ஆங்கனம் இருத்தலும் அதனை நோக்கியே ஈங்கிரு செவ்வி என்றெய்தச் சென்றனன் வேங்கையதாகி முன் நின்ற மேலையோன். கோட்டிய சிலையினன் குறிக்கொள் வாளியன் தீட்டிய குறியவாள் செறித்த கச்சினன் வேட்டமதழுங்கிய வினைபலோனென தாட்டுணை சிவந்திடத் தமியன் ஏகினான். காந்தள் போலிய கரத்தினீர் யானைத கணையால் பாய்ந்த சோரியும் பெருமுழக்குறு பகுவாயும் ஓய்ந்த புண்படுமேனியுமாகியோர் ஒருத்தல் போந்ததோ இவன் புகழுதீர் புகழுதீர் என்றான். வேழமே முதல் உள்ளன கெடுதிகள் வினவி ஊழி நாயகன் நிற்றலும் உமக்கு நேரொத்து வாழு நீரரு குறைப்பதே அன்றினும் வன்மை ஏழை எங்களுக்கிசைப்பதன் என்ற நள்ளிகுளை. ஐயர் வேட்டை வந்திடுவதும் திணைப்புனத்தமர்ந்து தையல் காத்திடுகின்றதும் சரதமோ பறவை எய்யும் வேட்டுவர் கோலமே போன்றன இருவர் மையல் தன்னையும் உரைத்திடும் விழியன மதித்தாள்.
மனத்தில் இங்கிவை உன்னியே துணைவியும் மற்றை புனத்திலேகி வீற்றிருந்த நளன்னதோர் பொழுதில் சினத்திடும் கரி எய்தனமென்ற சேவகன் போய் கனத்தை நேர்பெரு கூந்தலாய் கேளெனக் கழறும். உற்ற கேளிரும் நீங்களே தமியனுக்குமக்கு பற்றதாயுள பொருளெல்லாம் தருவன்னும் பணிகள் முற்று நாடியே புரிகுவன் முனிவு கொள்ளாது சற்று நீர் அருள் செய்திடுமென்றனன் தலைவன். அண்ணல் கூறியதிகுளை தேர்ந்திடுதலும் ஐயர் எண்ண மீது கொல்யம்பெரும் கிளைக்கிதோரிழுக்கை மண்ணின் நாட்டவோ வந்தது மறவர் தம் பேதை பெண்ணை ஆதரித்திடுவரோ பெரியவர் என்றாள். சீதரன் தரும் அமிர்தினை எயினர்கள் செய்த மாதவந்தனை பெண்ணினுக்கரசை மற்றெனக்கு காதல் நல்கியே நல்லருள் புரிந்த காரிகையை பேதை என்பதே பேதை மெய் என்றனன் பெரியோன். என்றங்கோனுரை செய்தலும் மடமகள் இங்கன் குன்றம் காவலர் வருகுவர் அவர் மிகக் கொடியோர் ஒன்றும் தேர்கிலர் காண்பரேல் எம் உயிர் ஒருப்பார் நின்றிங்காவதென் போமென நெறிப்படுத்துரைத்தாள். தோட்டின் மீது செல்விழியினாய் தோகையோடென்னை கூட்டிடாயெனில் கிழிதனில் ஆங்கவள் கோலம் தீட்டி மாமடலேறினும் ஊர் தெருவதனில் ஓட்டுவேன் இது நாளை யான் செய்வதென்றுரைத்தான். ஆதி தன் மொழி துணைவி கேட்டஞ்சியற்கு நீதி அன்று தன்பனை மடலேறுதல் நீர் இம்மாத வித்தருச் சூழலில் மறைந்திரும் மற்றென் காதல் மங்கையைத் தருவன் என்றேகினள் கடிதின். அங்கவெல்லையில் அகமகிழ்ச்சியாய் எங்கள் தம்பிரான் இனிதின் ஏகியே மங்குல் வந்து கண் வளரும் மாதவி பொங்கற் தன்னிடை புக்கு வைகினான். பொள்ளெனத்தினை புனத்திற்பாங்கி போய் வள்ளி தன் பதம் வணங்கி மானவே பிள்ளை காதலும் பிறவும் செப்பியே உள்ளம் தேற்றியே ஒருப்படுத்தினாள். இளைய மங்கையை இகுளை ஏனலின் விளை தரும் புனம் மெல்ல நீங்கியே அளவில் மஞ்சைகள் அகவும் மாதவி குளிர் பொதும்பரிற் கொண்டு போயினாள்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாவுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.